ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் தியா பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் முடி எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். விட்டு விட்டால் 3 ஒயர் எடுத்துக்கோங்க. நான் 3 ஒயர் எடுத்திருக்கேன் நெல்லிக்காய் முடிக்கு. 3 ஒயரையுமே பாதியாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. ரெண்டாவதாக அந்த ஒயரை வந்து லூப்புக்குள்ளே, அந்த லூப்புக்குள்ளே விட்டு லாக் பண்ணி இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி லாக் பண்ணி பிடிச்சிக்கோங்க சென்டரில். அதுக்கப்புறம் மூணாவதாக இருக்கிற ஒயரை எடுத்து 2 லூப்லேயுமே ஜாயின் பண்ணுற மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணி அதையும் நல்லா பிடிச்சிக்கோங்க. அப்புறம் இது ஃபஸ்ட்டு ஒயர், இது செகண்ட் ஒயர், இது தேர்ட் ஒயர். இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஃபஸ்ட்டு ஒயரில் அடி ஒயரு, ஒரு சுற்று வந்திருக்கிற அந்த அடி ஒயர் எடுத்துக்கோங்க. அந்த அடி ஒயர் எடுத்து இந்த ஃபஸ்ட்டு லூப்பில் இருக்கிறது மேலே வச்சுக்கோங்க. ரெண்டாவது இருக்கிற அடி ஒயரை ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே விடுங்க. மூணாவதாக இந்த ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளேயும் விடுங்க, ரெண்டாவது லூப்புக்குள்ளேயும் விட்டு லாக் பண்ணிடுங்க. அப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு ஒயரை கொஞ்சம் இழுத்துருங்க, ரெண்டாவதாக இருக்க ஒயரையும் இழுங்க. அப்புறம் மூணாவதாக இருக்க ஒயரை கொஞ்சம் இழுங்க, நாலாவதாக இருக்க ஒயரை இழுத்துங்க, அஞ்சாவதாக இருக்கிற ஒயரை இழுத்துட்டு ஆறாவதாக இருக்க ஒயரை இழுத்துட்டு அப்போ அகெயின் திரும்பவும் இப்போ ஃபஸ்ட்டு இழுத்த மாதிரியே 6 ஒயரையுமே இழுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் டைட், கரெக்டாக டைட் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சைடு லூஸாகவும் ஒரு சைடு டைட்டாகவும் கிடச்சிரும். நீங்கள் ஆஃப் ஆஃபாக இழுக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா ஃபிட்டுன்னு கிடைக்கும். அவ்வளோதான், நெல்லிக்காய் முடி போட்டாச்சு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு என்னோடய வீடியோ திரும்பவும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.